Puducherry யில் Dinamalar நாளிதழ், கோவை ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி நிறுவனங்கள் இணைந்து நடத்தும் மாணவர்களின் உயர்கல்விக்கு ஆலோசனை வழங்கும் வழிகாட்டி நிகழ்ச்சி சித்தன்குடி ஜெயராம் திருமண மண்டபத்தில் இன்று துவங்கியது. வழிகாட்டி நிகழ்ச்சியின் ஸ்டால்களை கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் சிவகுமார் திறந்து வைத்து பார்வையிட்டார். வழிகாட்டி கருத்தரங்கை கோவை Sri Krishna College of Technology Mechanical Engineering துறை பேராசிரியர் பென்ரூபன், ஸ்ரீ ராமகிருஷ்ணா கலை அறிவியல் கல்லூரி முதல்வர் சிவகுமார், சென்னை அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் மக்கள் தொடர்பு அதிகாரி Ramesh Kannan, Chennai Rajalakshmi Institute of Technology கல்லூரி பேராசிரியர் மகேந்திரன், ஆடிட்டர் சேகர், இஸ்ரோ விஞ்ஞானி ராஜராஜன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். 50க்கும் மேற்பட்ட முன்னணி கல்வி நிறுவன ஸ்டால்கள் இடம்பெற்றுள்ளன. அப்ளிகேஷன் முதல் அட்மிஷன் வரை அனைத்து தகவல்களையும் பெறலாம். காலை 10 மணிக்கு வழிகாட்டி நிகழ்ச்சி துவங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் 8:30 மணி முதலே ஏராளமான மாணவர்களும் பெற்றோரும் குவிந்தனர். ஒவ்வொரு ஸ்டால்களாக சென்று எந்த கல்லூரியில் என்னென்ன படிப்புகள் இருக்கின்றன, அங்குள்ள வசதிகள், படிப்பிற்கான வேலைவாய்ப்புகள், கல்வி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து விவரங்களையும் ஒரே இடத்தில் தெரிந்து தெளிவு பெற்றனர். காலை நடந்த அமர்வில் எதிர்கால பொறியியல் படிப்புகள் என்ற தலைப்பில் ஸ்ரீ கிருஷ்ணா இன்ஸ்டிடியூஷன்ஸ் பேராசிரியர் பென்ரூபன், விண்வெளி அறிவியல் படிப்புகள் குறித்து இஸ்ரோவை சேர்ந்த ராஜராஜன், CA, CMA, ACS படிப்புகள் குறித்து ஆடிட்டர் சேகர் ஆகியோர் மாணவர்களுக்கு விளக்கமளித்தனர்.
எவ்வளவு பேர் இன்ஜினியரிங் சூஸ் பண்ணலாம்னு இருக்கீங்க? Okay, fine. So ஆப்வியஸா நிறைய பேர் பாத்தீங்கன்னா கை தூக்கி இருக்க மாட்டீங்க. பட் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு கம்பல்ஷனோ இல்லை எப்படியோ இன்ஜினியரிங் தான் போவீங்க. ஸோ இப்போ இருக்க strength again it will be changing while you are choosing your course, சரியா? ஸோ ஒரு இன்ஜினியரிங் கோர்ஸ் சூஸ் பண்றீங்க அப்படின்னா ஜென்ரலா ஒரு காலேஜுக்கு போறீங்க, கோர்ஸ் சூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி இப்போ இருக்கிற கோர்சஸ் தான் வந்து நீங்க ஜென்ரலா நீங்க பார்ப்பீங்க எல்லா காலேஜ் ப்ரௌசர்லையுமே. இப்போ ஆஸ் ஆன் டேட் முக்காவாசி எல்லா கல்லூரிகளிலுமே இந்த கோர்ஸ் தான் வந்து ரொம்ப டிமாண்டிங் கோர்சஸ் ஆர் இந்த கோர்சஸ் தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ஆல்பபெட்டிக் ஆர்டர் தான் போட்டிருக்கேன். Artificial intelligence, civil engineering, computer science, computer science engineering, electrical, electronics, mechanical, mechatronics, IT and computer science and business systems. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்க இன்ஜினியரிங் கோர்சஸ். இப்போ இருக்கிற காலேஜஸ்ல சூஸ் பண்ணீங்கன்னா நீங்க இதுல ஏதோ ஒரு கோர்ஸ் தான் சூஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
When we come and do some work, we lead. இதெல்லாம் ஒரு part of the destiny. And we when the leave it to the destiny, அதான் நம்ம ஒரு இதெல்லாம் நம்மளோட விதி, நம்ம இந்த இடத்துல இருக்கணும், அதான் அதோடைய இதற்கு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா அந்த இடத்தை அடைவதற்கு நம்ம என்ன செய்யணுங்கிறது நம்ம எப்பவுமே உன்னிப்பா இருக்கணும். அதுதான் நான் ஃபர்ஸ்ட் முதல்ல நான் சொல்ல விரும்புகிறேன். எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தை அடைவதற்கு, இலக்கை அடைவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றது ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும். அந்த ஃபோக்கஸ் நீங்கள் கொஞ்சம் என்னெல்லாம் செய்யணுமோ அதுக்கான இது ப்ராசஸ் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சாதான் அந்த இடத்தை அடைய முடியும். அதுதான் நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்ல விரும்புவது.
மகாபாரத சண்டை பாண்டவர்கள் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி பீஷ்மர் தாத்தா அந்த தாத்தா இந்த பாண்டவர்களை கொல்லணும்னு ஆசைப்படுறாரு. ஆனா இவங்க போய் அவங்களோட பிளஸ் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி துரோணாச்சாரியார் டீச்சர் பிளஸிங் வாங்கிக்கிறாங்க. கிருஷ்ண பரமாத்மா கடவுள். அப்ப நம்ம தமிழ்ல சொன்னதுதான் இங்க நடந்திருக்கு. இது எதுக்கு சொல்ல வரேன், நீங்க எல்லாம் வந்து லைஃப்ல பெரிய ஆளாக நினைக்கிறீங்க. ஆனா அப்பா அம்மாவை பார்த்து என்ன சொல்றீங்க, உனக்கு என்ன தெரியும், டீச்சர் இவன் என்ன நான் சொல்லி கொடுத்தாரு. ஆனா நம்ம தமிழ்ல தான் சொல்லி கொடுத்திருக்காங்க, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், எழுத்தறிவித்தவன் இறைவனா. இது எதுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னா, நான் சாதிச்சேன்னு சொன்னாங்க. நான் வாழ்க்கையில கடைபிடிக்கிற, இன்று வரை கடைபிடிக்கிற பாடம் என்னை உயரத்துக்கு கொண்டு போனதுக்கு காரணம் இந்த மூன்று மருந்துகள் தான். ஓகே, சரி.
நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு Dinamalar நாளிதழ் சார்பில் பொது அறிவு போட்டி நடத்தப்பட்டு சரியான விடை எழுதியவர்களுக்கு லேப்டாப், வாட்ச், டேப்லெட் பரிசாக வழங்கப்பட்டன. ஒரு லேப்டாப், ஒரு டேப்லெட், 10 வாட்சுகள் என மொத்தம் 12 பரிசுகளை மாணவர்கள் தட்டி சென்றனர்.
இன்னைக்கு நான் Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றேன். முதல்ல வந்து இன்ஜினியரிங் பற்றி பேசினாங்க. இன்ஜினியரிங்கில் இருக்க எல்லா துறைகளை பற்றி நல்லா சொன்னாங்க. புது புது துறைகளை வந்து என்னால் வந்து ஐடென்டிஃபை பண்ண முடிஞ்சது. சிஏல வந்து புதுசாக என்னென்னலாம் பண்ணலாம், ஆடிட்டிங்கில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ்லாம் இருக்குது அதெல்லாம் வந்து சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்தது. அப்புறம் ஸ்டால்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. காலேஜஸ்லாம் வந்து என்னென்ன காலேஜஸ், என்னென்ன கோர்ஸ்லாம் படிக்கலாம் அதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நன்றி, வணக்கம்.
வழிகாட்டி நிகழ்ச்சி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இதில் வந்து 3 பேர் வந்து மார்னிங் செக்ஷனில் வந்து சொன்னாங்க. அதில் ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று சொன்னாங்க வாழ்க்கைக்கு. அப்புறம் எந்தெந்த இதில் ஸ்கோப் அதிகமாக இருக்குது, எங்கெங்கே என்னென்ன இருக்கும், எது எதுக்கு போனால் எப்படி எப்படி பண்ணலாம், எந்தெந்த காலேஜில் படிக்கலாம்னு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. 12th முடிச்சுட்டு எங்கே போகலாம் யோசிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. Thanks.
எனக்கு வந்து இங்கே சொன்னதுலேயே பிடிச்சது வந்து சேகர் சார் வந்து நல்லா சொல்லியிருந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு ஒரு டாபிக், அவங்க சொன்ன ஒரு ஒரு இது விஷயமே வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய ஸ்கோப்ஸ் பற்றி சொன்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் இன்ஸ்பயராக இருந்தது. 3 டேஸ் செஷன் சொல்லியிருந்தாங்க. 3 டேஸ் செஷனுக்கும் வரணும் போல் இருக்குது. So thank you, super.
இந்த வழிகாட்டி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக ஆஃப்டர் 12th நம்மளுடைய என்ன மாதிரியான கோர்ஸ் எடுக்கலாம் அப்படின்றதுக்கான நிறைய யூஸ்ஃபுல்லான டிசிஷன்ஸை மேக் பண்ணுறதுக்கான இன்ஃபர்மேஷன்லாம் இங்கே கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களே ஒரு டெஸ்ட் கனெக்ட் பண்ணி அதுக்கு வந்து வின் பண்ணுறவங்களுக்கு நிறைய ஸ்மார்ட் வாட்ச் அப்புறமேட்டு டேப் அப்படின்ற ப்ரைஸ் தந்து என்கரேஜ் பண்ணாங்க. இது மூலயமா வந்து நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு பெஸ்ட் ஐடியா வந்து எனக்கு கிடச்சிது.
வந்து டான்ஸ் ஸ்கூல்லேட்டு வரோம். இங்கே வந்து செஷன் வந்ததெல்லாம் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. பேசினவங்க எல்லாருமே நம்மளோட ஃப்யூச்சருக்கு தேவையான எல்லா யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் பற்றியும் சொல்லியிருந்தாங்க. சிஏக்கு முக்கியமான என்னெல்லாம் பண்ணணும், எப்படி படிக்கணும், லைஃப்பில் முன்னேறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இதை மாதிரி செஷன் கண்டக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thanks.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஃப்யூச்சரில் நம்ம என்ன பண்ணலாங்கிறது நம்ம டிசைட் பண்ணுறதுக்காக ஒரு நல்ல செஷனாக இருந்தது.
டாட்டர் வந்து +2 இப்போ முடிச்சிருக்கிறா. இந்த இப்போ நீங்கள் Dinamalar வழிகாட்டி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால பாப்பா இட்டுட்டு வந்து இன்றைக்கி நாங்கள் அந்த கேம்பெயின் அட்டன் பண்ணுறோம். இது ரொம்ப சிறப்பாக வருஷம் வருஷம் நடக்கிறதாக கேள்விப்பட்டிருக்கேன். இது ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கி அட்டன் பண்ணுறேன் சார். நல்லா இருந்தது சார். இன்றைக்கி மோட்டிவேஷன் கிளாஸு சார் வந்து மிஸ்டர் சேகர் நல்லா ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. அருமையாக இருந்தது சார். பிள்ளைகளுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம பாப்பா வந்து காமர்ஸ் சம்மந்தமாக படிக்கலான்னு அது ஒரு ஐடியாக்காக வந்தோம் சார். அது ரொம்ப உபயோகமாக இருந்தது. அவங்க தான் சார் டிசைட் பண்ணணும். பிகாம் தான் பிகாம் முடிச்சுட்டு அப்புறம் மேலே சிஏஓ இல்லை எம்பிஏஓ பண்ணலாம் அப்படின்னு ஒரு.
எங்கள் பாப்பாவுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கள் பாப்பா 11th முடிச்சுட்டு இப்போ 12th போகிறாங்க. ஆமாம், அதனால் ஃபஸ்ட்டு முன்னாடியே பார்த்தா கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்றதுக்காக ஃபஸ்ட் டைம் வந்துட்டோம் நாங்கள். நல்லா பண்ணியிருக்காங்க, பாண்டிச்சேரி கவர்மெண்ட் நல்லா பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இதில் நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணோம். அதில் முக்கியமாக இவங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்காக பார்த்தோம். நிறைய கம்பெனிஸ் நல்லா சொல்கிறாங்க, எல்லாம் கேட்குறதுலாம் நல்லா தெளிவாக ஆன்சர் பண்ணுறாங்க. அதனால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது எங்களுக்கு. நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. அவங்க வந்து மெயினாக வந்து இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எங்களுக்கு தெரியல, இப்போ தெரியாதவங்களுக்கே எங்கள் சொல்கிறதுக்காக வந்திருக்காங்க. இதனால் எங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நெக்ஸ்ட்டு நம்ம போய் எங்கேயும் கன்ஃபியூஷன் ஆகாமல் போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எந்த காலேஜ் நம்ம அப்ரோச் பண்ணணுமோ அந்த காலேஜ் மட்டும் செலக்டடாக நம்ம அப்ரோச் பண்ணால் கொஞ்சம் நல்லா ஈஸியாக இருக்குன்றதுக்காக வந்தோம். நெக்ஸ்ட் இயரும் நாங்கள் வருவோம். வந்து திரும்ப வந்து எது இன்னொரு தடவை ரிவைண்ட் பண்ணி எது நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு நல்ல காலேஜை சேர்த்துப்போம்.
மாலை நடந்த அமர்வில் அனைவருக்கும் IIT Madras என்ற தலைப்பில் ஹரிகிருஷ்ணன், மரைன் கேட்டரிங் ஹோட்டல் மேலாண்மை படிப்புகள் குறித்து பேராசிரியர் சுரேஷ்குமார், கேரியர் கவுன்சிலிங் குறித்து கல்வி ஆலோசகர் அஸ்வின் விளக்கம் அளித்தனர். இந்த நிகழ்ச்சியை Dinamalar நாளிதழுடன் Kovai Ramakrishna education institution, Amrita Vishwa Vidyapeetham, Rajalakshmi institute of technology, Ruchipal நிறுவனம், Big FM 92.7, S Medio, Aqua Green package drinking water ஆகியவை இணைந்து வழங்குகின்றன. 31ஆம் தேதி வரை 3 நாட்கள் நடக்கும் Dinamalar வழிகாட்டி நிகழ்ச்சியை காலை 10 மணி முதல் மாலை 6:30 மணி வரை +1 +2 மாணவ மாணவிகள் இலவசமாக பார்வையிடலாம்.